கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் கண்காணிப்பகத்தின் நிறுவனர், மனித உரிமை செயல்பாட்டாளர், மூத்த வழக்கறிஞர் henri tiphagne அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ajithkumar வழக்கு வந்து நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவமா இருந்தாலும் ஒருபுறம் வந்து அது நீதி விசாரணைக்கு நாடி கோர்ட்டு வரைக்கும் சென்றிருக்கிறது. கோர்ட்ல வந்து பார்த்தோம்னா பல்வேறு விவாதங்கள் வந்து நேற்றைய தினம் வந்து நடைபெற்றிருக்கிறது. நீதியரசர் அவர்கள் கூட சிபிஐக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்? நேற்று கோர்ட்ல என்ன நடந்ததுங்க சார்?
ajithkumar வழக்கை பற்றி பேசணும்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுடைய தீர்ப்பு நகல் இப்பொழுதுதான் என் கைக்கு வந்திருக்கு. 39 பக்க தீர்ப்பு வந்திருக்கு. இது ஒரு இன்ட்ரிம் ஆர்டர் தான், இது ஒரு ஃபைனல் ஆர்டர் இல்லை. இது மூணாவது ஆர்டர். இந்த வழக்கில் 1ஆம் தேதி ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க காலையில், 1ஆம் தேதி மதியம் ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. இது இன்னைக்கு 8ஆம் தேதி கொடுக்கக்கூடிய ஆர்டர். இது ஃபைனல் ஆர்டர் கிடையாது. ஃபைனல் ஆர்டரில் வந்து இன்னும் அதிகமான விஷயங்களை நாங்கள் முன்வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு நீதியரசர்கள் SM சுப்பிரமணியத்துக்கும் AD Maria கிளேத் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், அவர்கள் இந்த வழக்கு தீர்ப்பு கொடுத்ததுக்காக கிடையாது, நீதிமன்றத்துடைய மாண்பை இந்த தீர்ப்பு காப்பாற்றியிருக்கு. நீதிமன்றமுடைய தலையீடு இல்லை என்றால் பல சித்திரவதை வழக்குகள் எப்படி மறைக்கப்படுகிறதோ மறுக்கப்படுகிறதோ அது மாதிரி மறுக்கப்படாமல் இந்த வழக்கு இருந்ததற்கு காரணம் அவர்களுடைய உடனடி நடவடிக்கைகள். உடனடியாக இந்த வழக்கை நாங்கள் எடுக்க தயார் என்று சொல்லி யார் வேணுமானாலும் மனு போடுங்கள் என்று சொல்லியதன் காரணமாக தான் இந்த அவர்கள் தானாகவே முன் வந்து இந்த வழக்கை எடுக்கவில்லை என்றாலும் மனுதாரர்கள் போட்ட வழக்கில் மிக ஆழமாக யோசித்து, மிக மிக ஆழமாக யோசித்து 1ஆம் தேதி காலையில் போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் அவங்க கையில் இல்லை. எந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் வந்து சென்னை உயர் நீதிமன்றம் நம்ம சந்தோஷ் வழக்கில் அதே நாள் பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்ததோ அதை நம்முடைய மதுரை டீன் கொடுக்கவில்லை. அவர் என்ன சொல்றாரு, அவங்க எழுதி என்கிட்ட யாரும் கேட்கலன்னு சொல்றாரு. பரவாயில்ல, 1ஆம் தேதி மதியானம் கொண்டு வான்னு சொல்லிட்டாங்க, கொண்டு வந்துட்டாரு. அதை பார்த்தவுடன் அந்த 44 எக்ஸ்டர்னல் இன்ஜுரிஸை பார்த்தவுடன் தான் நீதிமன்றத்துடைய மனசாட்சி குலுக்கப்படுறது. அந்த 1ஆம் தேதி அந்த வீடியோவும் நம்ம கொடுத்த வீடியோவும் அதை பார்த்தோன்னே நிறைய விஷயங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்கு என்று தோன்றி மத்தியானத்துக்கு மேலே தோன்றி சாட்சியத்தை பாதுகாக்கவில்லை என்றால், சாட்சியங்களை பாதுகாக்கவில்லை என்றால் தவறுகள் நடக்கக்கூடும் என்ற காரணத்தினால் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் என்கொயரி போட்டாங்க. அது 3ஆம் தேதி, 1ஆம் தேதி மதியம் நடந்த அந்த ஆணை. ஸோ இது வந்து ஒரு ஃபோர் சைட்டோட நீதிமன்றம் வேலை செய்திருக்கு என்று பெருமையுடன் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜோட என்கொயரி நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். பல சாட்சிகளை என்னுடைய மனுதார் என்னுடைய வழக்கில் இருக்கக்கூடிய மனுதார் நம்ம கார்த்திக் ராஜா நின்று, அவருடன் வழக்கறிஞர் கணேஷ்குமாரும் நின்று மிக சிறப்பாக பணியாற்றினார்கள். அந்த சிறப்பாக அவர்கள் பணியாற்றியதின் காரணமாக டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி யாருக்கும் சமன் பண்ணாம தானாக எல்லா சாட்சிகளும் அவருடைய வாசல்ல வந்து நிற்க வச்சோம். நீதிமன்றத்தில் வாதாடுவது மட்டும் முக்கியம் இல்லை, களத்தில் பணி செய்வதன் மூலமாக தான் நீதிமன்றத்தில் நீதி ஆணை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். சில பேர் வழக்கு மட்டும் தொடர்ந்துட்டு அவங்க பாட்டுக்கு உட்காந்துக்குவாங்க, பேர் மட்டும் வந்தால் போதுன்னு இருப்பாங்க. இங்க அப்படி கிடையாது. வாதாடி களத்துக்கு சென்று எல்லாத்தையும் கேதர் பண்ண வேண்டிய சாட்சிகள்லாம் கேதர் பண்ணி அவர்கள் தைரியம் ஊட்டி இப்போ நீதிமன்றத்தில் வந்து சாட்சியங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாங்கன்ற விஷயத்தை பதிவு செய்த பிற்பாடு தானாகவே சாட்சிகள் எல்லாம் வந்தார்கள். அவர்களை ஒழுங்குபடுத்தி எவ்வளோ வேகமாக விசாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு என்று பார்த்தோமோ அந்த வாய்ப்பை கொடுத்து அருமையான ஒரு அறிக்கையை, எத்தனை பக்கம் கூட தெரியும் எங்களுக்கு, வெளியே இருந்து கணக்கை வைத்து கொண்டு சொல்றோம், ஒரு 25 சாட்சிகளுக்கு மேல் அவர் விசாரிச்சிருப்பார். இந்த வழக்கினுடைய இறுதி அறிக்கை நேற்று உயர் நீதிமன்றத்தில் அந்த மாவட்ட நீதிபதி கொடுத்தார். அவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனை மணி நேரங்கள் பணி, ஒவ்வொரு நாளும் 11 மணி வரைக்கும் இந்த சாட்சி விசாரணை நடந்தது. ரொம்ப வெளிப்படையாக நடந்தது. அப்படின்னா என்ன, அவர் ரூமுக்குள்ளார போறது வந்து ரூமுக்குள்ளார வெளியே வர்ற வரைக்கும் அவருடைய கேட்டை வந்து ஃபுல்லாக ப்ரெஸ் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. மீடியா மானிட்டரிங் இங்கே நடந்ததா? உண்மையாக நடந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ யாரெல்லாம் உள்ளார போனாங்க வெளியே வந்தாங்கன்ற பட்டியல் யார்கிட்ட இருக்கணும்னா எங்கிட்ட இருக்காது, மீடியாட்ட தான் இருக்கும். மதுரை மீடியாவுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் எடுத்துக்கொண்டு அரசு அதுக்குள்ளார ஜூலை மாதம் 1ஆம் தேதி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தில் அவர்கள் அது சிபிஐக்கு போயிட்டோம், எங்க மேல எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நடந்தது தவறு, அந்த தவறை மறைப்பதற்கு நாங்கள் ஏதோ முடிவெடுக்கிறோம், மறைமுகமாக செய்கிறோம் என்ற சந்தேகம் எங்கு எழக்கூடாது என்ற அந்த காரணத்தை வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் உடைய ஆணையின்படி நம்முடைய மூத்த வழக்கறிஞர் ஐயா அஜ்மல் கான் அவர்கள் அரசை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஏஏஜியாக இந்த வழக்கில் இருந்த காரணத்தினால் அவர் முன் வந்து இந்த ஜூலை 1ஆம் தேதி நாங்கள் சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. ஜூலை 8ஆம் தேதி சொல்கிறாங்க. 8ஆம் தேதி வரைக்கும் சிபிஐயில் இதை யார் விசாரிக்க போறாங்கன்ற முடிவு கூட அவர்கள் எடுக்கவில்லை. இதுதான் சிபிஐ ஸ்பீடு. சிபிஐ பெரிய நிறுவனம். இந்த பெரிய நிறுவனம் இது போன்ற கம்பேரிட்டிவ்லி ரொம்ப கொடூரமான வழக்கு, ஆனால் விசாரணைக்கு ரொம்ப எளிமையான வழக்கு. இந்த வழக்கை பெரிய நிறுவனத்துக்கு கொடுப்பதன் மூலமாக ஏற்படுகின்ற சாதாரண டிலேஸ் வந்து இந்த வழக்கு காட்டுகிறது. இப்பே காட்டிடுச்சு, ஒரு வாரம் ஆச்சு. இன்னும் அங்கே வந்த வழக்கறிஞரால் சொல்ல முடியல. அவங்க நினைக்கிறாங்க நாங்கள் ஏதோ வெறும் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள். நாங்கள் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் அல்ல. நாங்கள் விஷயங்களை எடுத்து வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அவங்க எப்படி கோர்ட்டுடைய லா ஆஃபீஸர்ஸோ அதே மாதிரி நாங்களும் கோர்ட்டுடைய லா ஆஃபீஸர்ஸ். என்னெல்லாம் சொல்ல வேண்டி இருக்குமோ அதெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. உதாரணத்திற்கு ஸ்டெர்லைட்டுடைய வழக்கில் 7 ஆண்டு ஆயிடுச்சு. இன்னும் வந்து அவங்க ஃபைனல் சார்ஜ் ஷீட் போட்டு ஒரே ஒரு குற்றவாளி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அருணா ஜெகதீசன் பட்டியலிட்டு 17 பேர் கொடுத்திருக்காங்க. அந்த 17 பேர் யார் என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் கோர்ட்டை சொல்ல வேண்டியது இருந்தது. சாத்தான்குளம் வழக்கு போகின்ற வேகத்துக்கு சிபிஐ காரணம் இல்லை. ஆனால் சாத்தான்குளத்தில் இன்வெஸ்டிகேஷன் நடந்ததுக்கு 75% இன்வெஸ்டிகேஷன் செஞ்சது சிபிசிஐடி. அதனால நம்ம வந்து விமர்சனம் செய்யும் போது கடுமையாக விமர்சனம் செய்ய வேண்டும்.
சார், இப்போ உங்களுடைய தரப்புல இருந்து சிபிஐ வேணாம், சிபிசிஐடி தான் வேணுன்ற மாதிரி நம்ம முறையிட்டு இருந்தீங்க. அது எதுவும் கோர்ட்ல எதுவும் சொன்னீங்களா சார்?
நாங்க சொன்னோம் சிபிசிஐடி தான் நாங்க கேட்டிருக்கோம். ஆனா நாங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு எப்பொழுதும் ஓப்பனா இருக்கோம். நீதிமன்றத்துக்கு அந்த பவர்ஸ்லாம் இருக்கு. நான் கேட்டதுனால தான் அவங்க செய்யணும்னு தேவையில்லை. ஆனா நாங்க ஏன் சொன்னோம்னா, சாத்தான்குளம் வழக்க பாருங்க, அரெஸ்ட் பண்ண 10 அக்யூஸ்டும் அரெஸ்ட் பண்ணது சிபிசிஐடி. அது காவல் நிலையம் மரணம் இல்லையா? சிபிசிஐடி தானே செஞ்சது. அதுக்கப்புறம் அந்த சிபிஐக்கு எப்போ அந்த அரசு மாத்தியதோ அங்கதான் சிக்கலே ஆரம்பிச்சது. சிபிசிஐடியோட வேகம் சிபிஐல இல்ல. சார்ஜ் ஷீட் அழுத்த வேண்டியது இருந்தது. 88வது நாள் சார்ஜ் ஷீட்டை போட்டாங்க. 90வது நாள்ல போட்டுருந்தோம். வெண்ணிலா தப்பிச்சிட்டாங்க. சப்ஜெயில் சூப்பரிண்டென்ட் தப்பிச்சிட்டாரு. ஏன் மேஜிஸ்ட்ரேட் சரவணன் தப்பிச்சிட்டாரு. இது எல்லாமே குறைபாடுகள் இருக்கு. நாங்கள் ஏன் வாயை மூடிக்கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு விசாரணை இதை விட தாமதப்படுத்திடக்கூடாதுக்காக கவனம் இருக்கிறோம். இந்த மாதிரிலாம் இந்த வழக்கு நடக்கக்கூடாதுன்னு எடுத்து சொன்னவொன்னதான் மாண்புமிகு நீதியரசர்கள் 2 பேரும் சேர்ந்து என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல இந்த விஷயத்துல 30 நாட்கள் கூட அவங்க சார்ஜ் ஷீட் போட்டாங்க. 10 நாளைக்கு உங்க ஃபார்மாலிட்டிஸ்லாம் வச்சுங்க, 30 நாட்களோடு நீங்க சார்ஜ் ஷீட்டை போடணும்னு சொல்லி தான் 20/8/25க்குள்ளார சார்ஜ் ஷீட் போடணுன்ற முடிவு கொடுத்தார்கள். ஸோ அது ஒரு முடிவு. அதை நீதிமன்ற ஆணையாக இருக்கக்கூடிய காரணத்தால் வரவேற்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு உண்டு. அதுக்கு உதவ வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு. ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது எனக்கு பெரிய நிம்மதி என்னன்னா, இந்த வழக்கு போனது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த 302ன்னு அந்த நிக்கிதா சமாச்சாரம் ஒன்று தொங்கிட்டே இருக்குது பாருங்க. உங்களை போன்றவங்க எங்களை மாத்தி மாத்தி நிக்கிதா நிக்கிதான்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அந்த நிக்கிதா சார்ந்து எந்த பதிலும் சொல்லவில்லை. காரணம் திசை திருப்பக்கூடாது என்ற காரணத்திற்காக.
அஜித் வழக்கு ஒரு புறம் இருந்தா நிகிதா வழக்கு திசை திருப்பம் மாதிரி.
அதை திசை திருப்பத்துக்கு நான் காரணமா இருக்கக்கூடாதுன்ற காரணத்தினாலதான் நான் ஒவ்வொரு முறையும் அதை ஒதுங்கி ஒதுங்கி வந்தேன். நிக்கிதா வழக்கு அக்கறை காட்டணுமா? கண்டிப்பா காட்டணும். அப்ப இந்த இடத்துல வந்து நிக்கிதா வழக்கு அதையும் சேர்த்து அந்த 302 எஃப்ஐஆரையும் சேர்த்து நாங்கள் இன்னொரு ஆர்டர் போட்டு சிபிஐக்கு அனுப்புறோம்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர் ஏஜே அஜ்மல் கான் அவர்கள் நீதிமன்றத்தில் ஒரு ஒப்புதல் கொடுத்தார். He gave an assurance. அதனால 302, 303 என்ற இந்த 2 எண் உள்ள எஃப்ஐஆரும் இன்னைக்கு சிபிஐக்கு மாறிவிடும். அது ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் கேட்டது சாட்சிகளுக்கு பாதுகாப்பு கேட்டோம். அந்த சாட்சிகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக சாட்சிகள் பாதுகாப்பு ஸ்கீம், விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் 2018 கீழ் கொடுக்கப்படும் என்று கூறினார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் மதுரை சிவகங்கை, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மதுரை சிவகங்கை, ஐஜி சவுத் ஆகியவர்கள் இதில் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கணும் சிபிஐக்கு என்று கூறினார்கள். நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக இந்த ஒவ்வொரு சாட்சிக்கும் சாட்சி பாதுகாப்பு ஸ்கீமின் கீழ் மனு போட போகிறோம், மனு போட போகிறோம். ஏன்னா இந்த எல்லாருக்கும் சாட்சிகள் பாதுகாப்பு ஸ்கீம்ல இருக்கக்கூடிய எல்லா பாதுகாப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்காக இந்த வழக்கு மாற வேண்டும் என்ற காரணத்திற்காக கொடுக்க போகிறோம். நான் இன்னொன்னு நீதிமன்றத்தில் கூறியது என்னவென்றால், கமாண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது வந்து ஏதோ ஹெட் கான்ஸ்டபிளோ 5 கான்ஸ்டபிளோ அதுல ஒரு ஒரு டிரைவர் இவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்ச ஒரு கூட்டு சதி அதனால வந்ததுன்றது கிடையாது. ஹேண்ட் ஓவர் பண்ணினதே ஒரு இன்ஸ்பெக்டர். இவங்க யாருக்கு பொறுப்புனா ஒரு டிஎஸ்பிக்கு பொறுப்பு. அங்க வந்து எல்லா சாட்சியத்தையும் முறையாக அல்லாமல் கொண்டு சென்றது ஏடிஎஸ்பி சுகுமாரன் அவர்கள். ஆகவே உயர் அதிகாரிகளுடைய பங்கே இல்லை என்று முழு பூசணிக்காவை வந்து மறைக்கக்கூடிய ஒரு போக்கு தவறு. அதனால யார் கட்டளையிட்டார்களோ அந்த கட்டளையிட்டவர்கள் மாவட்டத்திற்குள் இருந்தாலும் சரி, மாவட்டத்துக்கு வெளியே இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாரையும் வளையத்தில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு சிபிஐ உடைய பொறுப்பு என்று பொறுப்புடன் இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நேரா நஷ்ட ஈடுக்கு வந்தார்கள். அந்த நஷ்ட ஈடு பற்றி பேசும்போது அரசு நாங்கள் கொடுத்த பட்டா, நாங்கள் கொடுத்த வேலை நஷ்ட ஈடுக்கு சமம் என்று கூறினார்கள். பொறுப்புடன் அது ஒரு தவறான நிலைப்பாடு என்பதை இந்த நேரத்தில் பொறுப்புடன் கூற விரும்புகிறேன். இன்னும் ஒரு கட்டம் மேலே போகணும்னா இது நீதிமன்றத்தில் பேசப்படாத விஷயம். 50 லட்ச ரூபா பேசப்பட்டது. 50 லட்ச ரூபா வேற யாரும் பேசல. கட்சி பொறுப்பாளர்கள், dmk கட்சியை சார்ந்தவர்கள் எந்த இடத்தில் பேசினார்கள் என்ற அந்த 2 கல்யாண மண்டபங்கள் பேரும் குறிப்பிட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் 50 லட்ச ரூபா கொடுக்கணும். நீங்க 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க கட்சியிலிருந்து, இன்னும் 45 லட்ச ரூபா கொடுக்கணுன்றது ஏன்னா உங்க வார்த்தையை கீப்பப் பண்றதுக்கு. அதனால நஷ்டஈடு கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். அந்த நஷ்டீடு யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் வலியுறுத்தி நீதிமன்றத்தில் கூறியது அஜித்குமார் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நவீனுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, அவருக்கு வேலை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்றீங்க. அருணுக்கு அடிபட்டிருக்கு. அருண் வந்து அஜித்குமாருடன் முதல்ல இருந்து அஜித்குமார் கோயிலுக்கு கொண்டு போகும் வரைக்கும் அஜித்குமாரோட இருந்து சித்திரவதை அனுபவித்தவர். அந்த தோப்புல, அந்த ADW ஹாஸ்டலுக்கு பின்னாடி பல இடங்கள்ல அவர் இருந்தார்.
அந்த நவீனுக்கும் பிரவீனுக்கு காதே போச்சு, காது கேட்கல, அவருக்கு காது வலி இருக்கு, காது கேட்கல. ஸோ இந்த மாதிரி சித்திரவதையெல்லாம் கண்டிப்பாக தடுக்க வேண்டும் என்றால் அரசு பொறுப்பேற்க வேண்டும். அரசு பொறுப்பேற்பது நஷ்டஈடு கொடுப்பதின் மூலமாக என்பதை கூற வருகிறேன். இன்னும் ஒரு கட்டம் மேலே போக வேண்டும் என்றால் ஐநா சபையினுடைய victims rights guidelines, UN guidelines on victims rights என்ன சொல்லுகிறது என்றால், பாதிக்கப்பட்டோருடைய உரிமைகள் என்னன்னா அரசு மன்னிப்பு கோர வேண்டும். இந்த வழக்கில் கோரியிருக்காங்களா? கண்டிப்பா கோரியிருக்காரு. இதெல்லாம் உயர்ந்த உயர்ந்த செயல். மாண்புமிகு முதலமைச்சர் வந்து மன்னிப்பு கோரியிருக்கிறார். ஆனா நீங்க நவீன்கிட்ட மட்டும் அவங்க அம்மாட்ட மட்டும் மன்னிப்பு கோரியிருக்கிறீர்கள். சாரி என்ற வார்த்தையை சொல்லியிருக்கீங்க. அந்த சாரி என்ற வார்த்தை நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு அருண்டையும் சொல்லணும், பிரவீன்டையும் சொல்லணும். இன்னும் 2 பேர் பயந்துட்டு ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அடி வாங்கினவங்க. அவங்களுக்கு இன்னும் என்னென்ன காயங்கள் ஏற்பட்டிருக்குன்னு தெரியல, அவர்களுக்கும் சொல்ல வேண்டும். இந்த மன்னிப்பு கோரும் போது இன்னொரு மன்னிப்பு கோர வேண்டும். என்னுடைய கட்சிக்காரர்கள் பொது அரங்கில் என்னுடைய காவல்துறையை சார்ந்த சில அதிகாரிகளை வைத்து 2 கல்யாண மண்டபத்துல பேச்சுவார்த்தை நடத்தி 50 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, அதுக்கு மன்னிப்பு கோருகிறேன். அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க விரும்புகிறேன். கட்சி ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு மாண்பு முதலமைச்சருக்கு இருக்கு. இது ஐநா சபையினுடைய UN principle, UN guidelines on victims rights இந்த அடிப்படையில் நாங்கள் கேட்கிறோம். மறந்துடாதீங்க. போன வாரம் தான் நானே ஐநா சபையில் டெல்லிக்கு சென்று, இது ஜெனீவாக்கு சென்று 2025ஆம் தேதி, ஜூன் மாதம் 25ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்க 2 நாளைக்கு முன்னாடி குளோபல் டார்ச்சர் இண்டெக்ஸ், உலகளாவிய டார்ச்சருடைய ஒரு இண்டெக்ஸ் தயார் பண்ணியிருக்கிறோம். நான் சார்ந்திருக்கக்கூடிய உலகளாவிய சித்திரவதைக்கு எதிரான அமைப்பு வேர்ல்டு ஆர்கனைசேஷன் அகேன்ஸ்ட் டார்ச்சர், அதில் 26 நாடுகளில் இந்தியாவும் இடம் பெறுகிறது. வெரி ஹை ரிஸ்க் கண்ட்ரி என்ற ஒரு நிலையில் அந்த இண்டெக்ஸ் இந்தியாவை அளவு போடுகிறது. ஆகவே ரொம்ப பரிதாப நிலையில் இருக்கிறோம். அந்த நிலையில்தான் மாண்புமிகு முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள ஒரு வழக்கறிஞர், ஒரு ஜனநாயகத்தில் சித்திரவதைக்கு எதிரான ஒரு கூட்டு இயக்கத்தில் பணி செய்கின்ற ஒரு பணியாளர் என்ற முறையில், ஆலோசகர், பணியாளர், நீங்க என்ன வேணுமான்னு சொல்லிக்கங்க, நாங்கள் அரசிடம் கேட்பது அஜித்குமார் பேர்ல ஒரு சட்டத்தை கொண்டு வாருங்கள். இந்த சித்திரவதையை தடுப்பதற்கான ஒரு சட்டத்தை தயவு செய்து கொண்டு வாருங்கள். அதுதான் காலத்தின் தேவை என்பதை கூறி, தயவு செய்து ஏற்கனவே சைலேந்திர பாபுடைய 41 கட்டளைகளும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பந்தமாக எல்லா மாவட்டத்தினுடைய district level oversight committees, collectors and SPs இவங்களை தூங்கி கொண்டிருப்பவர்களை எழுப்பி இப்போ உடனடியாக ஏற்கனவே ஒரு வருஷ காலத்தில் ரெக்கார்ட் ஆயிருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஃபுட்டேஜை சப்மிட் பண்ண சொல்லி அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு சின்ன குழுவை மாவட்டந்தோறும் போட்டீங்க என்றால் ஆயிரக்கணக்கான வழக்குகள் வரும். காவல் நிலையங்கள் ஏற்பட்ட அவமான சம்பவங்கள். அந்த ஒரு சம்பவம் வெளியே வந்ததுதான் நம்ம தேவதானப்பட்டி சம்பவம். இது மாதிரி 1000 வழக்குகள் வரும், 1000 சம்பவங்கள் வரும். இதில் நீங்கள் நடவடிக்கை எடுத்தால்தான் காவல்துறையில் சுத்தம் செய்ய முடியும். திரு ஏடிஜிபி தேவாசீர்வாதம் அவர்களே, இதை நீங்கள் செய்யுங்கள். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம். அதை விட்டுட்டு ரிசப்ஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடு, கம்ப்ளைண்ட்டை வாங்கினா சிஎஸ்ஆர் கொடு, பேப்பர் வாங்கினா காசு வாங்காமல் பேப்பர் வாங்க சொல்லு, இதெல்லாம் முக்கியம் இல்லை. இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டியது, கவனம் செலுத்த வேண்டியது. இந்த வழக்கு சம்பந்தமாக, சித்திரவதை சம்பந்தமாக கவனம் செலுத்த வேண்டியது, நீங்கள் ஆணையிட வேண்டியது என்னவென்றால் இதுதான் என்பதை பொறுப்புடன் மரியாதையுடன், நீங்கள் அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்கள் பெயரை சொல்லி கூறுகிறேன் தவிர உங்களை சுட்டி காட்டுவதில் எங்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. நீங்கள் எங்கள் நகரத்தில் இருந்த சிஓபி என்ற முறையில் நீங்களும் சித்திரவதையை மறைப்பதற்கு என்னென்ன செயல்கள் செய்தீர்கள் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆகவே தயவு செய்து இதையும் பர்சனலாக எடுத்துக்காதீங்க. எல்லாம் வந்து உங்கள் பொறுப்பை ஒட்டி நாங்கள் உங்களை கேட்கிறோம். சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஓவர் சைட் கமிட்டிஸுடைய ரிப்போர்ட்ஸை கேதர் பண்ணியிருக்கீங்களா? கேதர் பண்ணியிருக்கீங்களா? ஆஸ் ஏடிஜிபி தயவுசெய்து கேதர் பண்ணுங்க. அதுதான் இந்த அரசுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நல்ல பணியாக இருக்கும். மற்றதெல்லாம் மினிட்ஸு, கூட்டம் போடுறது, நடத்துறது, இதெல்லாம் ஒன்றும் நடக்காது, யாரையும் மாற்றாது. எல்லா எஸ்பிடியும் நீங்கள் கேட்டு district level over side committees எந்தெந்த கேமராஸ் எந்த ஸ்டேஷனில் வேலை செய்யல, ஏன் நீதிமன்றத்தில் வந்து உங்கள் கவுன்சில்ஸ் 15 நாளைக்கு மேலே கேமரா ப்ரிசர்வ் பண்ண முடியல, 30 நாளைக்கு முன்னாடி ப்ரிசர்வ் பண்ண முடியலன்ற நொண்டி சாக்குகள்லாம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தப்பு. Lame excuses, all these lame excuses should stop. சரியான பாதையில் கொண்டு செல்ல பாருங்கள். அஜித்குமார் வழக்கு தூங்கி கொண்டிருந்த உங்களை போன்றவர்களை எழுப்புவதற்கான குரலாக எடுத்துக்கொள்ளுங்கள். தேனி மாவட்டத்தில் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய எஸ்பியை எழுப்பியவர் திரு ரமேஷ். அந்த ரமேஷ் வந்து 16ஆம் தேதி எனக்கு அடிபட்டதுலாம் சொல்லல. ஆனா உங்க தேவதானப்பட்டி மேதாவிகள் என்ன பண்ணாங்கன்னா, ஏதோ ஒரு ஆர்டிஐ வரும்போது அந்த ஆர்டிஐல வந்து இந்த ஆர்டிஐ இந்த கிளிப்பிங்கை வெளியே அனுப்பிட்டாங்க. தயவு செய்து காவல் நிலையத்துல ஃபுட்டேஜ் கேட்டா அந்த காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே படிக்காம சப் இன்ஸ்பெக்டருங்க, ஹெட் கான்ஸ்டபிளுங்க, இன்ஸ்பெக்டருங்க ஆர்டிஐ போட்டு வாங்கிக்கியா அப்படின்னு சொல்றது தப்பு. ஆர்டிஐ போட்டு வாங்குன்னு சொல்லல. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் என்ட்ரன்ஸ்லயே போஸ்டர் போடுங்கள். இன்னைக்கு போய் பாருங்க, திருப்புவனத்துல போஸ்டர் இருந்துதான். நான் வந்து வெள்ளிக்கிழமை போன போஸ்டர் கிடையாது. அங்க வாசல்லே இருந்த மதிப்பிற்குரிய ஏடிஎஸ்பி சுகுமார்கிட்ட தயவு செய்து போஸ்டர் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. அந்த போஸ்டர்ல உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய சொற்கள் தமிழில் இருக்க வேண்டும். அப்ப காவல் நிலையத்துக்கு வரக்கூடியவர்கள் அங்கே பிரச்சனைகள் ஏற்பட்டால் எழுத்துப்பூர்வமாக ஃபுட்டேஜ் கேட்டா கொடுக்க வேண்டிய கடமை இருக்கு, ஆர்டிஐல போட்டு வாங்கிக்கோ என்று சொல்லுகின்ற பதில் கிடையாது. இதெல்லாம் அறவேக்காடு மேதாவிகள் மாதிரி உங்க காவல்துறை ஆட்கள் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசுறவங்க மேல ஆக்ஷன் எடுங்க.
சரி சார்,
அப்படி பேசக்கூடாது. ஏன் உச்ச நீதிமன்றம் சொல்ல அப்படின்னு சொல்லுங்க. மறந்துடாதீங்க. அந்த உச்ச நீதிமன்றத்துடைய ஆணை பெறுவதற்கு, அந்த ஆணை பெறுவதற்கு தலையீட்டு மனு, இன்டர்வென்ஷன் மனு போட்டது மதுரையிலிருந்து நான் போட்டேன். அது வாதாடியது நித்யா ராமகிருஷ்ணன் என்பதை பெருமையுடன் கூறுகிறேன். ஆகவே இதெல்லாம் அவர்களுக்கு மாறி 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 டிராஃப்ட்ஸ் போட்டு நாங்கள் அனுப்பினோம் என்பதையும், அதனால இது வந்து இதை தெரியாதவர்கள் பேசணும்னு நினைக்காதீங்க. அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு ரெக்கமெண்டேஷன்ஸை டிராஃப்ட் பண்ணி அனுப்பினது அந்த மூத்த வழக்கறிஞர் தன்னுடைய அனுபவத்தின் காரணமாக அறிவின் காரணமாக அதை மாற்றி நீதிமன்றத்தில் வாதாடி பெற்று இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. அதை தமிழகத்துல நாங்க கூட்டு இயக்கத்தின் சார்பாக புத்தகத்தை போட்டு ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் போய் கொடுத்தோம். தேனி மாவட்டத்தில் போய் கொடுத்தது எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்காதீங்க, நீங்க அப்படி கொடுக்காதீங்கன்னு சொன்ன மேதாவி தாங்க இப்போ இங்க உட்காந்துருக்காங்க. சண்முக சுந்தரம், இந்த குணசேகர், இந்த சுகுமாரன் இங்க உட்காந்துருக்காங்க. தயவு செய்து எல்லாமே காவல்துறைக்கு எதிராக பேசி கொண்டு இருக்காரு நினைக்காதீங்க. காவல்துறை மாண்பை காப்பாற்றுவதற்காக நீதிமன்றத்தில் வாதாடிய ஒரே ஒரு ஆள் நான் என்பதை பதிவுடன் தாழ்ச்சியுடன் பதிவு செய்கிறேன். ஆகவே தொடர்ந்து இதே நிலையில் இருப்போம். எல்லாரையும் ஒரே பாஸ்கெட்ல போட மாட்டோம். ஆனால் தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்துக் கொண்டே இருப்போம். அனைத்து கட்சிகளும் இதில் போராட்டம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வாழ்த்த விரும்புகிறோம். எல்லோரும் இணைந்து அஜித்குமார் வழக்கு, அஜித்குமார் சட்டம், சித்திரவதைக்கு எதிரான சட்டம் தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சரிடம் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வையுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
நன்றி சார். உயர் அதிகாரிகள் எதுவும் விசாரணை பண்ணாங்க சார்?
இதுவரைக்கும் உயர் அதிகாரிகளை விசாரணை செய்யல. இனிமேல் உயர் அதிகாரிகளை சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்பது நீதிமன்றத்துடைய ஆணையில் இருக்கு. அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.